இப்போ நீங்க கேட்டதெல்லாம் சார் வந்து திருமணமானவங்க குழந்தை பாக்கியம் பத்தி பேசினாரு. ஸோ ரொம்பவே ரொம்ப ரொம்ப அருமையாவே இவர் வந்து நம்ம கிட்ட சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. சார் ரொம்ப நல்லா
அணுக்கள் சம்மந்தமாக தான் சொன்னேன் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அணுக்கள் இல்லைன்னா உலகமே இல்லை.
கண்டிப்பா இல்லை.
அந்த உயிரணுக்கள் தான் அந்த உலகமே.
ஒரு ஆண்மகனுக்கே வந்து குழந்தை வரும், பெண்களுக்கும் அந்த தாய்மை அடைஞ்சதுக்கு ஒரு குழந்தை இருந்தால் தான் அது நம்ம உலகத்துல வந்து ஒரு சர்டிஃபைடான ஒரு விஷயம் இல்லையா?
கல்யாணம் பண்ணணும்னா என்ன கேட்குறாங்க?
குழந்தை தான்.
எத்தனை பிள்ளைகள் அப்படிதான் கேட்குறாங்க. எவ்வளோ சொத்து தான் கேட்குறாங்க.
எத்தனை பிள்ளை இருக்கோ இல்லையோ, ஆனா ஒரு குழந்தாச்சும் இருக்கணுங்கிறது தான்.
இல்லைம்மா, திருமணமானவங்க இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா கேட்பாங்க, கல்யாணம் ஆயிடுச்சா? ஃப்ரெண்டு கேட்பாங்க, ஆச்சு, எத்தனை பிள்ளைகள்?
கண்டிப்பா.
2 1 சொல்லுவோம் நம்ம.
இல்லைனாலும் விசேஷம் இருக்கா இல்லையா, அதுவா இதுவா ஏதாச்சும் ஒண்ணு கேட்டு எல்லாருடைய மனசும் கஷ்டப்படுத்துறதுல இருக்கு.
எந்த ஒரு தம்பதிகளையும் கேட்குற கேள்வி, திருமணமான குழந்தை இருக்கா, எத்தனை பிள்ளைங்க, எங்கே படிக்குதுன்னு கேட்பாங்க. சொத்து சுகத்தை கேட்கவே மாட்டாங்க.
கண்டிப்பா.
திருமணமானவனுக்கு எவ்வளோ சொத்து வச்சுருக்காங்க கேட்பாங்க? கேட்க மாட்டாங்க. எத்தனை பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் பிறப்பதற்கு தடையாக இருக்கிற பிரச்சனைக்கு எங்ககிட்ட தீர்வு இருக்குது.
பெண்களுக்கான முக்கியமான விஷயம் நீர்க்கட்டி கர்ப்பப்பை பத்தி எல்லாம் நிறைய சொல்லியிருக்காரு.